அவர் யார் பக்கத்துல இருக்கிறது? அவரை வெளியே போக சொல்லுங்க. ஒரு ஆள் மட்டும் இருங்க. சொல்றதை கேளு தம்பி. அப்புறம் எல்லாருமே ஒரு ஆள் ஒரு உட்காராத்துங்க.
நெட்டிங்க நெட்டி அளவு பண்ணிட்டேனே. இந்த மாட்டுக்கு வருவாங்களா?
இல்லைண்டா வாடிவாசல் மேல கூட போய் உட்காந்து எடுங்க. இல்ல வெளியே போயிருங்க, தேவை கிடையாது எங்களுக்கு.
அழகு பாண்டியனே, இருபது நிமிடம் கால் மட்டக்கூடாது.
ரெண்டு பேரும் எந்திரி.
Okay, time starts now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை are you Murugan ஒன்றிய கவுன்சிலர் காளீஸ்வரி குடும்பத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு பவுன் நினைவாக காஞ்சி காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வண்டவாசி உடைய நாச்சியம்மன் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது வீரர்களா, கட்டுடர் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த ஒற்றை காளையா, ஐயா வளர்த்த ஒன்பது வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை பவுன் நினைவாக வி மலம்பட்டி காஞ்சி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடைய நாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை யு முருகன் காளீஸ்வரன் திமுக ஒன்றிய கவுன்சிலர் சார்பாக சிவகங்கை மாவட்ட வெள்ளூர் ராஜுதேவர் சார்பாக பவுன் நினைவாக காஞ்சி காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிவகங்கை மாவட்ட வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான ஒற்றை காளையா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, கற்றுடன் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவதியா காளையா?
இன்றைய வீரம். நல்லா சீட்டிங்க, கைதட்டுங்க வீரர்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவதியா நாளைய வரலாறு.
இன்றைய வீரம் வரலாறு பதிக்க போவது மலம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
வண்டவாசி உடைய நாச்சியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்லை வேங்கைக்கா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஜோரா சிட்டியர்கள் கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி பவுன் நினைவாக காஞ்சி காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்ட வண்டவாசி உடைய நாச்சியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக திருப்பத்தூர் வட்டம் மேலூர் பத்து நாடு வழக்கறிஞர் அஜித் தாகூர் அவரது காளை. அந்த காளை எதிர்கொள்வதற்காக தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்கள் உள்ள வந்திருக்கனே. எம்எம்ஏ நண்பர்கள் உள்ள வந்துருங்கண்ணே, உடனே வந்துருங்க. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பட்டி வீரர்களே, காளை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்ற ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது. இந்த சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை வி மலம்பட்டி பவுன் நினைவாக காஞ்சி காளை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் வண்டவாசி உடையநாச்சியம்மன் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக வழக்கறிஞர் அஜிதாகுர் அவரது காளை தெற்கு தெரு எம்எம்ஏ நண்பர்கள். அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக திருவாதவூர் கேடி கருடன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக கல்லல் வி எம் கே நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கண்ணே. எம்எம்ஏ நண்பர்கள் உள்ள வந்திருக்காங்க. ஜோர சீட்டி நீங்க கைதட்டுங்க வீரர்களை. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்து
இன்றைய வீர வண்டவாசி உடைய நாச்சியம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
நாளைய வரலாறு. வி மலம்பட்டி
காஞ்சி காளைக்கு பெருமை சேர்த்திடவா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா,
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பாப்பா. எங்க வாப்பா, பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்களும் மாட்டை பிடிப்பார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சாமியை பதம் வைத்து கிளையில் வலு வைத்து வாவில் வெறி வைத்து கொம்பில் பதம் வைத்து ஐவர் துணை போற்றி கண்கள் ஒளி சிதற கால்கள் தரையதிர ஐ மெய்கதிர் ஆடுவோர் காளையா காளையர்களா.
பதத்தை கிளை வைத்து வலுவில் வா வைத்து கண்ணில் வெறி வைத்து ஒருவர் சூடேற்றி இருவர் கரப்பற்றி தொடுவோர் நெஞ்சம்.
மாட்ட விட்டுருங்கண்ணே, மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் வண்டவாசி உடையநாச்சியம்மன் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய வி மலம்பட்டி பவுன் நினைவாக காஞ்சி காலைக்கு விழாக்குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். இந்த டீம் பிரைஸ் வாங்கிட்டு போயிடல. அழகு பாண்டியனே, அழகு பாண்டியனே, அண்ணே கையோட வாங்கிட்டு போயிருங்கண்ணே. அண்ணே அழகு பாண்டியனே பிரைஸ் மிஸ் ஆயிரு, விட்டுருவாங்க, போய் வாங்கிட்டு போயிருங்க வாங்க.
தம்பி, இந்த வெற்றி பெற்றவங்க உடனே வாங்க, பிரைஸ் வாங்கிட்டு போயிருங்க.